கண்ணியமானவர்களே, தஜ்ஜால் பிறந்து விட்டான். இன்று உலகம் முழுவதும் அதிகமாக பரவி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், தஜ்ஜால் பிறந்துட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்றைக்கு உலகத்தையே நடுங்க வைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட தஜ்ஜால் எங்கே பிறந்திருக்கான், இப்போ என்ன செய்கிறான், எப்படி இருப்பான் அப்படிங்கிறத பற்றி முழு தகவலையும் நபி அவர்கள் கூறிய ஆதாரத்தோடு இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, நூஹ் நபிக்கு பின் வந்த எந்த நபிமார்களும் தஜ்ஜாலினுடைய தீண்டுதல்களை பற்றி எச்சரிக்கை செய்யாமல் மரணிக்கவில்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. பிறகு நூஹ் நபிக்கு பின் வந்த எல்லா நபிமார்களும் தஜ்ஜாலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. தஜ்ஜாலினுடைய அடையாளங்களை முன் வச்சிருக்கிறாங்க. தஜ்ஜால் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத பற்றியும் அந்தந்த சமுதாயத்தினருக்கு அவங்க விளக்கம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் தஜ்ஜாலினுடைய வருகை எப்படிப்பட்ட ஒரு வருகையாக இருக்கும்னு சொன்னால், மறுமை நாளினுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கும். தஜ்ஜால் வந்துட்டான் அப்படின்னாலே மறுமை நாளினுடைய அடையாளம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தஜ்ஜால் எப்படி இருப்பான், நம்மினுடைய ஒரு ரியலைஸ் நம்ம இப்போ யோசித்து பார்க்கும்போது நம்மினுடைய வியூவுக்கு தஜ்ஜால் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டால், ரசூலுல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லீம் என்ற கிதாபில் பதிவிடப்படுது இந்த ஒரு ஹதீஸ். ஊனமுற்ற கண்ணாக இருப்பான். ஊனமுற்ற கண், ஒத்த கண் மூடி இருக்கும், இன்னொரு கண் திறந்திருக்கும், ஒற்றை கண் உடையவனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக தஜ்ஜாலுக்கு அதிகமான முடி இருக்கும். தஜ்ஜாலுக்கு எந்த அளவுக்கு முடி இருக்கும்னா, அவன் தலையை இப்படி ஆட்டுனானா அவன் முகம் முழுக்க முடிகளால் இன்னும் அவனுடைய முகங்கள் மறைக்கப்படும். அந்த அளவிற்கு நிறைய முடி கொண்டவனாக தஜ்ஜால் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் மூக்கை ஒட்டிய ஓரத்தில் ஒரு கடினமான சதை கட்டி ஒன்று இருக்கும். மூக்கை ஒட்டி அது பக்கத்தில் மூக்குக்கு மேலே ஒரு சதை கட்டி ஒன்று பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தஜ்ஜாலினுடைய கண் எப்படி இருக்கும்னா, லென்ஸ் வச்ச மாதிரி இருக்குமா. பச்சை நிற கண்கள், பச்சை நிறத்தில் ஒரு கண்ணாடி கற்கள் எப்படி இருக்குமோ அது போன்று அவனுடைய கண்ணில் லென்ஸ் வைத்ததை போன்று பச்சை கலரில் இருக்குமா அவனுடைய கண். பிறகு அவன் எப்படி இருப்பான், நிறம் எப்படி இருப்பான், கலர் எப்படின்னு கேட்டால் ரொம்ப ஒயிட்டாக இருப்பான். ஆள் நல்ல வெள்ளை வெள்ளைன்னு பிற மக்கள் பார்த்தால் கவரக்கூடிய அளவிற்கு, பிற மக்கள் அவனை விரும்பக்கூடிய அளவிற்கு அழகாகவும் இன்னும் வெள்ளையாகவும் இருப்பானா. பிறகு ஆள் எப்படி உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டால் குண்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் என்ற கிதாபில் இந்த ஒரு ஹதீஸ்லாம் பதிவிடப்படுது. பிறகு தஜ்ஜால் எப்படி ஹைட் அப்படின்னு கேட்டால் குட்டையாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அவனுடைய நெற்றியில் உலகத்தில் யாருக்குமே அல்லாஹத்தில் இப்படி ஒரு படைப்பை படைக்கலை, ஆனால் அவனுக்கு மட்டும் அவனுடைய நெற்றியில் காஃபிர் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குமா. பச்சை குத்துவது போன்றில்லை, அவனுடைய உடல் இதே அப்படி தான் இருக்குமா. அல்லாஹ் தஆலா பிறக்கும் போதே அவனுடைய பிறவிலேயே காஃபிர் அப்படின்னு சொல்லி அவனுடைய நெற்றியில் வந்து எழுதப்பட்டிருக்குமா. இன்னும் நிறைய அடையாளங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க, எப்படி எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி. பிறகு தஜ்ஜால் இப்போ எங்கே இருக்கிறான், இப்போ என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடத்திற்கு முன்பே சொல்லிட்டாங்க. தஜ்ஜால் வந்து எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டால், ஒரு ஜுமா பயானில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க. என்னன்னு சொன்னால், இது மாதிரி நான் சில நாட்களுக்கு முன்பு உங்கள்கிட்ட தஜ்ஜாலினுடைய வருகையின் பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். தஜ்ஜால் எப்படி வருவான், எங்கே இருக்கிறான், பிறந்துட்டானா அப்படிங்கிற விளக்கத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னும் சில தினங்களுக்கு முன்பு சில நபர்கள் தஜ்ஜாலை பற்றி என்கிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சஹாபாக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால், ஒரு கூட்டம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு 30 நபர்களை கொண்ட ஒரு கூட்டம் வந்து பயணம் செய்கிறாங்க. அந்த பயணத்தில் அலைகள் வந்து அவங்கள மரணத்திற்கு இழுத்துட்டு போகக்கூடிய சூழல் இருந்தனால அந்த அலைகள்லேருந்து நம்ம தப்பிக்கணும், அந்த அலைகள் வந்து போவதற்கு கடலில் பிரயாணம் செய்ய முடியலை, அதனால் அதற்காக வேண்டி சிறிது நாட்கள் நம்ம வந்து இந்த சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த கடற்கரையில் நம்ம சில நாட்கள் தங்கிருந்து இங்கே வந்து நம்மினுடைய உணவுகள் இன்னும் நம்மளுடைய உடைகள் எல்லாத்தையும் நம்ம இங்கே வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு மாத காலம் கழித்து போவோம் அப்படின்னு நினச்சி அந்த கூட்டத்தினர்கள் வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல ஒரு கடற்கரை ஓரமாக தங்கி இருக்கிறாங்க. தங்கி இருக்கும்போது ஒரு அடையாளம் தெரியாத ஒரு உருவம், அந்த உருவம் வந்து உலகத்தில் இதுவரை யாருமே பார்த்தது இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு உருவத்தை அந்த கூட்டத்தினர்கள் வந்து கண்டாங்க. பிறகு அந்த கூட்டத்தினர்கள் அதை திட்டுனாங்க, உன் மீது சாபம் உண்டாகட்டும், உன் மீது சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி திட்டுனாங்க. பிறகு அதற்கு பின்னாடியே போய் பார்த்தா ஒரு மனிதன், அந்த மனிதன் எப்படி இருந்தானா, நம்ம இப்போ மேலே சொன்னோம்ல ஒரு தஜ்ஜாலினுடைய தோற்றம், இது போன்ற குட்டையாகவும் அழகாகவும் இன்னும் ஒற்றை கண் உடையவனாகவும் இன்னும் நெற்றியில வந்து காஃபிர் என்று எழுதப்பட்டவனாகவும் அவனுடைய கழுத்துல ஜங்கிலிகள் போடப்பட்டவனாகவும் இருந்தானாம். அப்ப இந்த 30 பேர் கொண்ட இந்த கூட்டத்தினர்கள் வந்து கேட்குறாங்க, நீ யார், உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் தஜ்ஜால், நான் வருவதற்கு இன்னும் சிறிது காலம்தான் இருக்குது, அதுங்களாட்டி நான் வந்துருவேன் உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட சொன்னானாம். இந்த விஷயத்தை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு கூட்டத்தினர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் நபி அவர்கள் வந்து இந்த கொத்துபா பிரச்சாங்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் சில நாட்களுக்கு முன்பு சொன்னதை போன்று இப்போ வந்து நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குத்பாவை முடிக்கிறாங்க. ஆக தஜ்ஜால் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டால், சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு குகைக்குள்ளே வந்து ஒரு மலைக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு குகைக்குள்ளே அல்லாஹு தாலா தஜ்ஜாலை வந்து வச்சிருக்கிறானா. அந்த தஜ்ஜாலுக்கு உணவு கொடுப்பதற்காக வேண்டி ஒரு மலக்கை சாட்டியிருக்கிறானா. அந்த தஜ்ஜால் வெளியில போகாத அளவிற்கு பார்த்து கொள்வதற்கும் ஒரு மலக்கை சாட்டியிருக்கானா. இன்னும் அந்த தஜ்ஜாலை பார்க்கக்கூடாத அளவிற்கு மனிதர்களை அவனிடம் விட்டு விலகி வைப்பதற்கு, விலகி விடுவதற்கு ஒரு மலக்கையும் அல்லாஹ் சாய்த்திருக்கிறானா, அல்லாஹு தாலா வைத்திருக்கிறானா. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தஜ்ஜால் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பே அல்லாஹ் தஜ்ஜாலை படைச்சிட்டான். இன்னும் தஜ்ஜாலை அந்த குகைக்குள்ளே தான் இன்றும் வைத்திருக்கிறான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து தெளிவாகி வருகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களின் காரணமாக, சில திடுக்கிடும் விஷயங்கள், இன்னும் ஆச்சரியமான விஷயங்களின் காரணமாக தஜ்ஜால் வந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாலஸ்தீன மக்களை வந்து கொடுமை செய்துக்கிட்டு இருக்கான் தஜ்ஜால், இஸ்ரேலியர்கள் தான் தஜ்ஜால் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சிலர் ஈராக்கும் இன்னும் இஸ்ரேலுக்கும் வந்து இப்போ போர் நடந்தது சில தினங்களுக்கு முன்பு, அப்போ வந்து தஜ்ஜால் வந்துட்டான் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்படி நிறைய கருத்துக்களை வந்து தஜ்ஜால் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தஜ்ஜால் வந்து எப்படி இருப்பான், தஜ்ஜால் எப்படி மக்களை மாற்றுவான் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு பிடித்த எல்லாத்தையுமே செய்வானான். அதில் தஜ்ஜாலினுடைய வலைகள் அதிகமாக விழுகக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்கன்னு சொன்னால் பெண்ணாக தான் இருப்பாங்களாம். இன்னும் தஜ்ஜால் வந்து ரொம்ப செல்வந்தனாக இருப்பானா, மிக பெரும் மந்திரவாதியாக இருப்பானா. இப்போ ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு கிடக்காரு அப்படின்னா அந்த மனிதனுக்கு நோயை வந்து குணப்படுத்தி கொடுப்பானா. ஒருத்தவருக்கு கண்ணு தெரியல அப்படின்னா கண்ணு தெரிய வைப்பானா. இன்னும் ஒரு மனிதர் விவசாயம் போட்டிருக்காரு, அந்த விவசாயம் 3 நாட்கள் 2 நாட்களில் நெற்களை வந்து வர வச்சிருவானா தஜ்ஜால், விளைய வைப்பானா. இன்னும் இங்கிட்டு இருக்கக்கூடிய சூரியனை இங்கிட்டு உதிப்பது போன்று தஜ்ஜால் வந்து மாற்றி காட்டுவானா. இன்னும் என்னென்னலாம் செய்ய மனிதர்கள் செய்ய முடியாதோ அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சு நான் தான் இறைவன், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களையும் நம்ப வச்சிருவானா. இன்னும் அந்த தஜ்ஜால் என்ன பண்ணுவானா, அவருடன் இருக்கக்கூடியவங்களை வந்து நல்லா பார்த்துக்கிடுவான். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செய்து தருவானா. அந்த கூட்டத்தினர்களை அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிடுவானா. இன்னும் கடைசியில் தஜ்ஜால் வந்து 2 கைகளில், ஒரு கையில் சொர்க்கமும் ஒரு கையில் நரகமும் வைத்து காமிப்பானா. அப்போ நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறீங்களா நரகத்துக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்பானா. அப்போ சொர்க்கத்திற்கு போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நரகத்தில் போய் விழுந்துருவாங்க, நரகத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் சொர்க்கத்தில் செல்ல முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அது மட்டும் அல்லாமல் தஜ்ஜால் இன்னும் வருவதற்கான ஒரு அறிகுறி என்ன, இந்த 9 விஷயங்கள் நடந்துச்சு உலகத்தில் அப்படின்னா தஜ்ஜால் கண்டிப்பாக வந்து விடுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இந்த 9 விஷயங்கள் இந்த உலகத்தில் வந்து சில சில விஷயங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த 9 விஷயங்கள் மட்டும் உலகத்தில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தஜ்ஜால் வந்து கண்டிப்பாக வந்து விட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முதலாவதாக என்ன அப்படின்னு கேட்டால் புகை மூட்டமாக இருக்கும். உலகம் முழுவதுமே புகையினால அப்படியே முடங்கி கிடக்கும், மூழ்கி கிடக்கும். இரண்டாவதாக ஒரு அதிசய பிராணி வரும். ஒரு அதிசய பிராணி அப்படின்னா அந்த மிருகம் வந்து உலகத்தில் எங்கேயுமே இருந்திருக்காது, ஒரே ஒரு மிருகம் மட்டும்தான் இருக்கும். மூன்றாவதாக சூரியன் வந்து மேற்கில் உதிக்கும். எப்பயுமே சூரியன் கிழக்குலேருந்து உதிச்சு மேற்கில் அப்படியே மறையும். அடுத்ததாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நபி வந்து வானத்துலேருந்து இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து யாஜூஜ் மாஜூஜ் சின்ன சின்னோண்டா இருப்பாங்க, சின்ன சின்னோண்டா குட்டையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தினர்கள் வந்து உலகத்துக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. உலகத்தில் வந்து மனிதர்களை வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து யாஜூஜ் மாஜூஜ் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா இஸ்ரேலியர்கள். இஸ்ரேலியர்கள்னா யகூதிகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கிழக்கு வந்து ஒரு பூகம்பம் ஏற்படும். கிழக்கு திசையில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம்னா சுனாமி போன்று ஏற்படும். பிறகு மேற்கு பக்கத்தில் ஒரு பூகம்பம் ஏற்படும். மேற்கு பக்கத்தில் வந்து ஒரு பூகம்பம் அப்படின்னு சொன்னால் சுனாமியாக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய போர். இன்றைக்கு போர் தானே நடந்துக்கிட்டு இருக்கு. கிழக்கு சைடும் போர் நடக்குது, மேற்கு சைடும் போர் நடந்து கொண்டு இருக்கிறது. பிறகு சவுதி அரேபியா அரபு தீப கருக்கத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய போர் வந்து வெடிக்கும். அரபு அப்படின்னு சொன்னால் கல்ஃப் கண்ட்ரி இருக்குல்ல, ஒரு ஐக்கிய அரபு நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய பூகம்பம், ஒரு மிகப்பெரிய போர் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் நிறைய ஒரு அறிகுறிகளை வந்து சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இந்த தஜ்ஜால் வந்துட்டான் அப்படின்னா, இன்னும் தஜ்ஜால் இந்த உலகத்திற்கு வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் தஜ்ஜாலினுடைய வாகனம் என்ன அப்படின்னு கேட்டால், தஜ்ஜாலுக்கென்று ஒரு பிராணி அல்லாஹ் தஆலா வச்சிருப்பானா, ஒரு பிராணி. அந்த பிராணி வந்து பறக்கக்கூடிய பிராணி. தஜ்ஜால் எங்கெல்லாம் போக வேண்டும் அப்படின்னு சொல்கிறானோ அங்கெல்லாம் அந்த பிராணி வந்து அவனை வந்து அழைத்து செல்லுமா, கூட்டிகிட்டு போகுமா. அதனுடைய ரெக்கைகள் எப்படி இருக்கும்னு கேட்டால், இந்த அவதார் மூவிலெல்லாம் வரும்ல, இந்த அவதார் மூவிலெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல ஒரு பறவை, அது போன்ற பறவை வந்து தஜ்ஜால்கிட்ட இருக்குமா. அதனுடைய ரெக்கைகள் வந்து 120 சென்டிமீட்டர் அளவுக்கு மிக பெரும் உயரமாக இருக்குமா. அதை தஜ்ஜால் எங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னாலும் அது எல்லா இடத்துக்குமே கூட்டிகிட்டு போகுமா. இப்படி பல விஷயங்களை வந்து நடந்துச்சு அப்படின்னா உலகத்துக்கு தஜ்ஜால் வந்து வந்துட்டான்னு அர்த்தம். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் சொன்ன எல்லா விஷயங்களும் நடந்த மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தஜ்ஜாலினுடைய தீண்டுதலிலிருந்தும் நம்மளை வந்து அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்னும் மிக முக்கியமான விஷயம், இப்படி தஜ்ஜால் வந்தாலும், தஜ்ஜால் வந்து மக்களை நேர்வழியிலிருந்து தீய வழிக்கு அழைத்து சென்றாலும் சில ஈமான் கொண்ட மனிதர்கள் மட்டும் அவன் வலையில விழுகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக யார் விழுக மாட்டாங்கன்னா, யார் ஜுமாவுடைய தினத்தில் வழமையாக கஹூஃப் சூறாவை ஓதுனாங்களோ அவங்க வந்து தஜ்ஜாலினுடைய வலையில் விழுக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.